என்னம்மா நான் பாட்டுக்கு பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவும் வாயை திறக்காம நின்னுகிட்டு இருக்கா? இவா ஒருத்தி நேரம் கெட்ட நேரத்துல என்ன பேசணும்னே ஒண்ணு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா. என் மருமக வர இப்ப வந்துருவா. இவளை எப்படியாவது வீட்ல இருந்து துரத்துனாதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியும். இல்லன்னா நான் அவளை அடிச்சத இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பா. உனக்கு இந்த வீட்ல பங்கு தானடி வேணும், போ. அத மாடி படியில எத்தனை படிக்கட்டு இருக்கோ அதுல பாதி படிக்கட்ட பேத்து எடுத்துட்டு போ. எம்மா உன் மைனிகரி இப்ப வீட்டுக்கு வந்துருவாட்டி, தயவு செஞ்சு கிளம்புடி. எனக்கு பாதி பங்கு தாரேன்னு சொல்லு, நான் கிளம்புதேன். இடி அதெல்லாம் இப்ப பேச வேண்டிய பேச்சாட்டி, அதெல்லாம் அடுத்த வாரம் நீ வருவேல்ல, அப்ப பேசிக்கலாம். இப்ப முதல்ல நீ பேக்க தூக்கிக்கிட்டு உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்புடி. எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சேலை கணக்க நின்னுகிட்டு இருக்கா. நான் கேட்டத முதல்ல தாமா, நான் கிளம்பிட்டே இருக்கேன். ஏமிட்டி இப்படியே உயிரை போட்டு வாங்கிட்டு கிடக்கா? வயசான காலத்துல என்ன நிம்மதியா இருக்க உடுதியாட்டி? எம்மா இப்ப நான் என்ன சொல்லிட்டேனுமா இப்படி சங்கடப்பட்டு பேசிட்டு இருக்கா? பின்ன என்னடி, நேராவது பஸ் வந்துரும், நேரத்துக்கு கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நீ பாட்டுக்கு ஒவ்வொன்னா வரிசையா அடிக்கிட்டே போறிய. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உங்க அண்ணன் பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதுல கொஞ்சம் கொஞ்சம் போல எடுத்து இந்த பேக்ல வச்சிருக்க டி, எடுத்துட்டு சீக்கிரமா கிளம்பு. ஏம்மா அந்த தேங்குடலு அப்புறம் தேன் மிட்டாய் எல்லாம் எடுத்து வச்சியா? ஏடி எல்லாம் எடுத்து வச்சிருக்க டி, உன் மைனிகாரி வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி சீக்கிரமா கிளம்பு. என்னம்மா நீ இப்படி பேசுதா? ஒவ்வொரு மகளையும் அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பும் போது அவங்க அம்மாலாம் எப்படி கதறி கதறி அழுதாவோ தெரியுமா? நீ என்னடா என்கிட்ட இப்படி கோவமா பேசி என்ன மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்க? ஆமாடி, நீ பண்ணுத வேலைக்கு உன்னை இப்படிதான் உங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்ப முடியும். மாமியார் வீட்டுல இருந்து உங்க அம்மா வீட்டுக்கு வந்தியா, ஒரு நாலு நாளா உட்கார்ந்து நல்லா நிம்மதியா தின்னையா உடம்ப தேத்தனியா போனமான்னு இருக்கணும். அதுக்கு இல்லாம இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு என் மருமக கிட்ட ஒவ்வொன்னா சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன்னா அவ இந்த வேலையை தானே பண்ணுவா. போமா, இப்பவும் நீ உன் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏடி, இப்பவும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுறேன். நீ தயவு செஞ்சு இப்பவே கிளம்பு. காலையில வாங்கின அடியெல்லாம் உனக்கு பத்தலையோ? நாலரை மணி பஸ் வந்துரும் டி. மாமியார் வீட்டுக்கு போனா ஒரே போர். ஆள் ஆளுக்கு செவுத்தையும் பார்த்துக்கிட்டு டிவியையும் பார்த்துக்கிட்டு போனையும் பார்த்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு உட்கார்ந்துருக்காவோ. யாரும் நம்ம கிட்டையும் சண்டைக்கு வரமாட்டக்காவோ. அவங்களுக்குள்ளே சண்டைய போட்டாலாவது நாம பார்த்து கொஞ்சம் நேரம் போக்கலாம்னா அதுக்கும் அங்க வழி இல்ல. இங்க எங்க அம்மா வீட்டுல இருந்தாதான் எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. வேளா வேலைக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு உடம்பையும் தேத்தலாம், ஒரு வேலையும் பார்க்காண்டா. அப்புறம் நமக்கு போர் அடிக்கிற நேரமெல்லாம் எங்க மைனிக்கும் எங்க அம்மாவுக்கும் சண்டையை இழுத்து விட்டு அவங்க சண்டை போடுறதை நம்ம வேடிக்கையும் பார்க்கலாம். இப்படியான சூழ்நிலையை விட்டுட்டு எப்படி நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போக? என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? பேக்க தூக்கிட்டு சீக்கிரம் கிளம்புடி. எம்மா நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன், கிளம்பு மக்கா, சீக்கிரம் பஸ் வந்துரும். எம்மா அதுக்கு முன்னாடி எனக்கு மைனிக்காரி நிறைய சுடிதார் வச்சிருக்காவம்மா, அதுல ஒரு அஞ்சாறு எடுத்து தாயா.
அப்புறம் அப்புறம் மைனிகாரிக்குள்ள பித்தளை குடம் ஒண்ணு இருந்ததுல, அதுவும் அந்த ஒரு பிரியாணி பாத்திரமும் கிடந்துல, அதையும் எடுத்துட்டாமா. அத அன்னைக்கு கள்ளங்கிட்ட தூக்கி கொடுத்தாலட்டி அதுதானே? ஆமாம்மா அதே தான். அதான் மைனி எடுத்து பத்திரமா அவங்க ரூம்ல வச்சிருக்காவல்ல, போய் எடுத்துட்டு வாமா, எங்க வீட்டுக்கு நான் எடுத்துட்டு போறேன். உனக்கு தேவையான பொருள் எல்லாம் உனக்கு வாங்கி தந்து தந்திருக்கேன், அப்புறம் என்ன கிட்ட உன் மைனிகாரிக்குள்ள பொருள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா? எம்மா, அம்மா வீட்ல இருந்து போகும்போது ஒரு கையில பேக்கும் ஒத்த கையும் வீசிக்கிட்டு போக முடியுமா? ரெண்டு கையிலயும் ஒவ்வொரு பேக்கு, தலையில ஒரு சாக்கு மூட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாதானே எனக்கும் பெருமையா இருக்கும். ஓஹோ அப்படியாடி? இந்த பின்னாடி புறாசல்ல ஒரு ரெண்டு மூணு சாக்கு மூட்டையில குப்பையில அள்ளி வச்சிருக்கேன், வேண்டாம் உங்க மாமியார் வீட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. போமா, மவ ஆசைப்பட்டு கேட்கால, சரி அந்த பித்தளை குடமும் அந்த பாத்திரமும் தானே, அதை எடுத்து கொடுப்போம்னு இல்ல, நீ என்னடான்னா குப்பையை அள்ளிட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எல்லாம் என் தலை எழுத்து. ஒவ்வொரு வீட்லயும் மருமக்கமார்கிட்ட மாட்டிக்கிட்டு தான் மாமியார் முழிப்பாவோ, இங்க என்னடான்னா மகா கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிச்சுக்கிட்டு நிக்கேன். எம்மா கொஞ்சம் வயிறு பசிக்க மாதிரி இருக்கு, சாப்பாடு போட்டு தரியாம்மா? இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் வந்துரும் டி, நீ என்னடான்னா இப்ப சாப்பாடு போட்டு தானே கேட்டுக்கிட்டு இருக்கா? என்னம்மா நீ வயிறு பசிக்கின்னு ஆசை மவ கேட்டுக்கிட்டு இருக்கேன், சாப்பாடு தர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? தர மாட்டேன்னு சொல்லல, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லுவேன். நம்ம ஊர்ல பஸ் என்னைக்குமா கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கு? எப்படி அரை மணி நேரம் கழிச்சு தான் வரும். நீ போய் ஒரு தட்டுல சோறு போட்டு மீன் கறி ஊத்தி பொரிச்ச மீனை வச்சு எடுத்துட்டு வாமா. சரி மக்கா, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். எங்க அம்மா பாசத்துக்கு ஈடு என எதுவுமே கிடையாதுப்பா. சொன்ன உடனே சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு ஓடியே போறாவள எங்க அம்மா. எனக்கு மாமியார் வீட்டுக்கு போறது பிடிக்கவே இல்லை, நேரமே போவாதுல்ல. எனக்கு இங்கேயே இன்னும் கூட ரெண்டு மூணு நாள் இருக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா எங்க அம்மா எங்க மைனி கறிக்கு பயந்துட்டு போய் பஸ் வந்துரும் சீக்கிரம் கிளம்பு, பஸ் வந்துரும் சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காவோ. நாம ஏதாவது ஒரு ஐடியாவை போட்டு நேரத்தை கடத்தி இன்னைக்கு மாமியார் வீட்டுக்கு போற ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிட வேண்டியதா. இந்த மக்கா சாப்பிடு. எம்மா நீ என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க பத்தியாம்மா, அதான் வயிறு பசிக்கின்னு சொன்ன உடனே எனக்கு சோறு போட்டு கொண்டு வந்துட்டா. ஆமா வயிறு பசிக்கின்னு சொன்னா அதுக்கு சோறு தராம இருக்க முடியுமா? சரி மக்கா சாப்பிடு. ஆ சரிம்மா. எம்மா நம்ம பக்கத்து தெரு மூக்காயி பாட்டியோட பேத்திக்கு நாளைக்கு நிச்சயம்லம்லாமா, அதுக்கு நம்மள கூப்பிட்டுருக்காவல்ல? ஆமாடி, நாளைக்கு மத்தியானம் ஒரு பதினோரு மணி போல போகணும். எம்மா அந்த பாட்டி என்னையும் எவ்வளவு ஆசையா கூப்பிட்டாவ தெரியுமா? சரி அதுக்கு அதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நாளைக்கு நிச்சயம்ல வீட்டுக்கு மட்டும் போயிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு சாயங்காலம் எங்க மாமியார் வீட்டுக்கு நான் கிளம்புதம்மா. பாருடி, நீ ஒரு ஆணியும் புடுங்காண்டா, முதல்ல சோத்த தின்னுக்கிட்டு கிளம்புத வழிய பாரு. நானும் அதை தம சொல்லுதேன், நாளைக்கு நிச்சயம்ல வீட்டுல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு கிளம்புதேன்னு சொல்லுதம்மா. இங்க பாருடி, கையில இருக்கப்பட்ட தட்டையும் புடுங்கிட்டு அனுப்பிடுவோம் பாத்துக்கா. ஒழுங்கு மரியாதை சோத்த தின்னுட்டு கிளம்புத வழிய பாரு. தாய் கிழவிக்கு ரொம்ப ஓவரா தான் கோவம் வருது.
இந்த நெட்டச்சி வேற வந்துருவாளான்னு பயத்துலலாம் இருக்கேன். ஏம்மா நிச்சயம்ல வீட்டுக்கு நாளைக்கு நானும் வாரேம்மா. அப்பதானே நிச்சயம்ல வீடே கலகலன்னு இருக்கும். இங்க பாருடி, பேசாம சோத்த தின்னு, கலகலன்னு இருக்குமாம்ல. இவ வந்தா நானே எங்க வயித்துல கலகலன்னு புளிய கரைச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன். நானே உன் மைனிகாரி இப்ப வீட்டுக்கு வந்துருவாளேன்னு பதட்டத்துல உட்கார்ந்துருக்கேன். இவா ஒருத்தி கலகல குளகுலன்னு. எங்க அம்மா எங்க மைனிகாரிக்கு பயப்படத பார்த்தாலும் எனக்கு சிரிப்பாதான் வருது. இப்படி கலகலன்னு வீட்டுல இருக்கதை விட்டுட்டு அங்கங்க மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு சங்கடமா தான் இருக்கு.
அட நாத்த முடிச்ச நாத்து இன்னும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பலையா? எத்தே
மருமோளே
ம் மருமவள குருமவளன்னுகிட்டு எத்தே உங்க மகா இன்னும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பாம இப்படி நடு வீட்டுல சோபால உட்காந்து சோத்த தின்னுகிட்டு இருக்கா?
மருமோளே, அது ஒண்ணு இல்ல, என் மவளுக்கு வயிறு பசிக்குன்னு சொன்னா பத்தியா? வயிறு பசியோட பிள்ளை அனுப்புனா அந்த பாவம் நமக்கு தான் வந்து சேரும். அதனாலதான் தட்டுல சோத்து போட்டு கொடுத்துருக்கேன். இப்ப சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடுவா.
பாசமான அம்மா தானே, அப்படியே சோத்த ஊட்டி விட்டுருக்க வேண்டியதானே?
அட மருமோளே, அப்படியே சொல்லுவா? சரி மருமோளே, என் மவளுக்கு நான் சோறு ஊட்டி விடுதேன்.
ம் அப்படியே சின்ன பப்பா அவளுக்கு சோத்த ஊட்டி விடதுக்கு.
நீ தானே மருமோளே சொன்ன?
ஆமாத்தே, இவள மாமியார் வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னதும் நான் தானே.
மருமோளே இப்ப சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடுவா. ஐயோ இவா ஒருத்தி சீக்கிரம் திங்காளா, ஒவ்வொரு பருக்கையால எடுத்து தின்னுட்டு கிடக்கா. மைனிகாரி வேற வந்துட்டா. நாம மெதுவா சோத்த தின்னு நேரத்தை கடத்துவோம்.
ஒரே நிமிஷத்துல ஒரு தட்டு சோறு திங்கப்பட்டவா இப்ப என்னடான்னா ஒவ்வொரு பருக்கையா தின்னுகிட்டு இருக்கா. உம் இவ ஐடியா எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படியே நேரத்தை கடத்தி மாமியார் வீட்டுக்கு இன்னைக்கு போவாம இங்கேயே டேரா போட்டுறலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளோ.
இடி உன் மைனிகாரி வேற வந்துட்டா, சீக்கிரமா சோத்த தின்னுடி. எம்மா சோறு சாப்பிடும்போது அவசரப்பட்டு சாப்பிடக்கூடாதுன்னு நீ தானமா சொல்லிருக்கா. மெதுவா நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்னு சொல்லிருக்காள்ல. இவா ஒருத்தி நேரங்காலம் தெரியாம தான் பேசிக்கிட்டு இருப்பா. சின்ன பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும்னு சொன்னால, போய் பைய எடுத்துட்டு வரியா, கிளம்புவோமா?
ஏக்கா, என் சம்மந்திகாரி இன்னும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பலக்கா.
என்ன சொல்லுதா சின்ன பொண்ணு? அப்பதே அவ கிளம்பி இருப்பான்னு சொன்னால.
ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அங்க பாருங்களா, சோத்து முட்டை தின்னுகிட்டு இருக்கு.
அட ஆமா, இன்னும் இங்கதான் இருக்கா.
ஏக்கா, என் சம்மந்திகாரி மேல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
என்ன சந்தேகம் சின்ன பொண்ணு? நேர்ல கேட்ட வேண்டியதானே, அண்ணா தானே உட்கார்ந்திருக்கா.
இல்லக்கா, முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் முடிவு எடுத்துக்கிட்டேன்.
மைனி மைனி, நீங்க மரகதக்கா கூட சூப்பர் மார்க்கெட்டுக்கு தானே போறீங்க?
என்ன மேனகா?
ஏ அப்பா, மைனி கறி மேல என்ன அக்கறை?
ஆமா
மைனி, நீங்க சூப்பர் மார்க்கெட்ல எனக்காக ஒரு கிலோ பாதாம் பருப்பு, அப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை, டேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க மைனி. இன்னும் ஏழை சேர்த்து சொல்லலாம், மொத்தமா வாங்கி கொண்டு வந்து கொட்டுவா உன் மைனிகாரி.
ஏக்கா, நான் சந்தேகப்பட்டது சரியா தான் போச்சு.
என்ன சின்ன பண்ணே, உன் சம்மந்திகாரி பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு எல்லாம் கேப்பா, அதெல்லாம் வாங்க போறதுதான் என்ன சூப்பர் மார்க்கெட் வாரையலாக்கான்னு கூப்பிட்டியோ?
அது இல்லக்கா, இவ வேணும்னே தான் நேரத்தை கடத்துதா.
என்ன சொல்லுதா chinna ponnu?
என் சம்மந்திகாரி மாமியார் வீட்டுக்கு கிளம்ப கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கா புள்ளுக்கு. அதுக்குதான் நேரத்தை கடத்ததுக்கு ஒவ்வொரு பருக்கையா எடுத்து தின்னுகிட்டு இருக்கா. அப்புறம் சூப்பர் மார்க்கெட்ல போய் எனக்கு பாதாம் பருப்பு வாங்கிட்டு வாங்க, முந்திரி பருப்பு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காக்கா. இப்படியே நேரத்தை கடத்தினா பஸ்ஸும் போயிரும். நாம இன்னைக்கு ஊருக்கு போகாம இங்கேயே டேரா போட்டுடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காக்கா.
ஏம்மாடி கண்டேன் கேட்டேன், ஆனா உன் சம்மந்திகாரிய மாதிரி நான் உலகத்துல பாக்கலம்மா.
உலகத்திலேயே பாக்கலக்கா, இப்ப பாத்துக்கிடுங்க. இவளுக்கு என்கிட்ட வாங்கின அடியெல்லாம் பத்தல அவளுக்கு.
chinna ponnu, அப்ப உன் சம்மந்திகாரி நாளைக்கு தான் ஊருக்கு போவா அவளுக்கு.
அது யாரு நினைச்சாலும் நடக்காதுக்கா. இப்பமே அவளை பேக் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்புதேன் பாருங்க.
அதான் நாலரை மணி பஸ்ஸே போயிட்டேன். என்ன மரகதம், நாலரை மணி பஸ் போயிட்டா? ஆமா பரிமளாக்கா, நான் எங்க வீட்ல இருந்து வரும்போது அந்த பஸ் ஏத்தாப்புல போச்சு. ஐயா ஜாலி பஸ் போயிட்டு. இனி அடுத்த பஸ் ஆறு மணி அப்படி இல்லைன்னா ஆறரை மணிக்கு தான் வரும். எங்க அம்மா வேற சொல்லுவாவோ, இனி கற்கல்ல என் மவளை வீட்டை விட்டு அனுப்பவே மாட்டேன்னு. ஐயா ஜாலி. அப்ப இன்னைக்கு இங்கேயே டேரா போட்ட வேண்டியதான். நம்ம ஐடியா சக்சஸ். மைனி எனக்கு கிச்சலம் காட்டாதீங்க, இப்படி தூக்கி வைக்காதீங்க மைனி, கீழே இறக்கி விடுங்க. அதான் பஸ் போயிட்டுல, நான் அன்னைக்கு ஊருக்கு போகல இல்ல, நான் சாப்பிட்டுட்டு வரேன் மைனி. அதுக்கப்புறமா நாம ரெண்டு பேரும் உட்கார்ந்து கதை பேசலாம்.
இனி நான் எடுக்கிறது தான் முடிவு.
ஐயோ, என் மருமவ என் மவளை தூக்கிக்கிட்டு எங்க போறா? உங்க மகளை பஸ் ஏத்தி விடுறதுக்கு போற, பேக்கையும் தூக்கிக்கிட்டு வாங்க. மைனி, என்னாச்சு மைனி உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணு ஆகலமா. உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. நான் செய்ய வேண்டிய கடமையை தான் நான் இப்ப செஞ்சிருக்கேன். மரியாதையா ஊருக்கு போய் சேரு பத்துக்க.
மைனி, நான் சோறு தின்னுக்கிட்டு கிளம்புதேன்னு தானே சொன்னேன்.
நாத்தம் முடிச்ச நாத்து, நீ போடுற ஐடியாலாம் எனக்கு தெரியாமல இருக்கும். சோத்த மெதுவா தின்னுக்கிட்டு நேரத்தை கடத்திக்கிட்டு இன்னைக்கு ஊருக்கு போகாம இங்கே டேரா போட்டுடலாம்னு பாத்தேல்ல. ஒன்ன இங்க இருந்து சீட்ல தூக்கி போட்டேன். ஆனா சோத்து தட்டுல இருந்து ஒரு பருக்க கூட கீழே சிந்தாம கேச்சு பிடிச்சலாம் வச்சிருக்கா. சோத்த தின்னுக்கிட்டே ஊருக்கு போய் சேரு. பஸ் போயிட்டுன்னு எனக்கு தெரியும். அதான் இந்த வேனை பிடிச்சு வச்சிருக்கேன். மரியாதையா ஊருக்கு கிளம்பி பத்துக்க.
மைனி, இந்த மக்கா உன் பேக்கு.
என் தங்கச்சி chinna ponnu, என் தங்கச்சி பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த வேன்ல எங்க போறா?
உங்க தங்கச்சி அவ மாமியா வீட்டுக்கு போறா.
ஐயோ, மாமியார் வீட்டுக்கா? chinna ponnu, என் தங்கச்சி அங்கெல்லாம் போகாண்டா.
என்ன?
தங்கச்சி, நீ இன்னைக்கு உங்க மாமியார் வீட்டுக்கு போவாண்டா, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போனா போதும்.
chinna ponnu மாப்பிளைக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? தங்கச்சியை மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன, நீ என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு அத மைனிக்கு பொறாம என்ன எங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கவனே.
chinna ponnu சொல்லுது கேளு chinna ponnu, என் தங்கச்சி ஒரு வாரம் இங்க நம்ம வீட்டுல இருக்கட்டும், அடுத்த வாரம் நானே போய் அவளை மாமியார் வீட்டுல கொண்டு போய் விடுதேன்.
இவ்வளவு நாளா என்கிட்ட தங்கச்சியை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்பீரு. இப்ப என்ன புதுசா தங்கச்சிக்கு மேல பாயாசம்?
மைனி, இது பாயாசம் இல்ல பாசம். என் மவனுக்கு என் மவ மேல என்ன பாசம்! அண்ணன் தங்கச்சி பாசம்னா இப்படிலாம் இருக்கணும்.
ரமேஷ் வேற பிரியாணி வாங்கி தந்திருக்கான், மேனகாவை வீட்டுக்கு அனுப்பாதீங்கன்னு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
இங்க பாருங்க, என் முடிவை மாத்தவே முடியாது. அக்கா வாங்க, நம்ம வேனை விட்டு கீழே இறங்குவோம்.
ஆ சரி chinna ponnu. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே.
ஏ அம்மா பாசம்.
மருமகள எப்படியோ என் மவளை வேலை ஏத்தி விட்டுட்டா.
ஏத்தே, அண்ணன் தங்கச்சி பாசத்தை நான் பிரிக்கல. அதே மாதிரி உங்களையும் உங்க பிள்ளைங்க கிட்ட இருந்து நான் பிரிக்க விரும்பல.
அதுக்கு
அதனால நீங்க மூணு பேருமே உங்க சம்மந்தி வீட்டுக்கு போயிருங்க.
மருமகள, என்னால ஒண்ணு பிரிஞ்சு இருக்க முடியாது. நான் நம்ம வீட்டுல தான் இருப்பேன்.
chinna ponnu, என் தங்கச்சி அடுத்த வாரமே அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பலாம் chinna ponnu.
சரி, அப்ப நீங்களும் உங்க தங்கச்சி கூடவே மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வாங்க. பாய் பாய்.